Welcome to Manjula Makes. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் அதிகமான ஹோல்சேல் ஷாப்ஸ் வீடியோக்கள் வரும். அதே மாதிரி டெம்பிள் வாக்ஸும் வரும். இன்றைக்கி நம்ம Chennai பாரிஸில் இருக்கிற கொத்தவால் சாவடிக்கு வந்திருக்கோம். அதில் ப்ரொவிஷன் ஷாப் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய கடைகள் இங்கேருந்து கோயம்பேடுக்கு மாறி இருந்தாலும் பழைய கடைகளெல்லாம் இங்கேயே தான் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் காய்கறிகள், மளிகை பொருட்கள் வேணும்னா இங்கே தான் வருவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே பாரிஸில் ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு ஐட்டம்ஸ் இருக்கும். இந்த கொத்தவால்சாவடி வந்து Anna Pillai ஸ்ட்ரீட்னு இருக்குது. அந்த தெருவில் தான் இருக்கும். இந்த தெருவில் நமக்கு அதிகமாக மளிகை பொருட்களும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய கிடைக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் வருவதற்கு பாரிஸ்க்கு வந்துட்டு அங்கேருந்து மண்ணடிக்கு வந்துடணும். மண்ணடி ஸ்டாப்பிங்லேருந்து வாக்கபிளியே இங்கே வந்துடலாம். இங்கே பிரபலமான கன்னிகா பரமேஸ்வரி கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ரொம்ப அருகில் தான் நம்ம போக போகிற கடையும் இருக்குது. இங்கே மளிகை பொருட்களுக்கான மொத்த விலை கடைகள் நிறைய இருக்குது. இதில் நம்ம பழமையான பிரபலமான இந்த கடைக்கு தான் போக போகிறோம். இந்த கடையுடைய பேர் muthu&co. இங்கே நமக்கு மலிவு விலையில் மளிகை பொருட்கள் கிடைக்கும். நம்ம இப்போ இந்த கடையில் ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்கெல்லாம் கூட இங்கே மொத்த மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க. நம்ம வீட்டுக்காக வாங்கும்பொழுதும் நமக்கு ரீட்டெயிலாக கூட ஹோல்சேல் ப்ரைஸில் தருவாங்க. இன்னும் கடைக்காக மொத்தமாக வாங்கும்பொழுது அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் தருவாங்க. இங்கே கிடைக்கும் மளிகை பொருட்கள் இவங்களுடைய கடை பேர்லேயே இருக்குது. கம்பெனி ஐட்டம்ஸ் MRP விட குறைவாக தருவாங்க. இங்கே மளிகை பொருட்கள் எல்லாம் சுத்தமாகவும் தரமானதாகவும் இருந்தது. இப்போ வாங்க இங்கே ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
மஞ்சள் தூள் எவ்வளோ சொல்லுங்கள்?
இது அரை கிலோ 115 ரூபா.
115. அதில் MRP எவ்வளோ இருக்குது?
200 ரூபாய்.
200 ரூபா. அரை கிலோ வந்து 115 ரூபா தான். கிலோ 230 ரூபா. எல்ஜி 75. அதில் MRP எவ்வளோ இருக்குது?
102 ரூபா.
102 ரூபா இருக்கிறது 75 ரூபா. கொட்டை
கொட்டை இருக்கிற புளி வந்து 120.
சரி, கொட்டை இல்லாதது?
கொட்டை இல்லாதது 170, 200. ரெண்டு ரகம் வந்து 70.
கிலோ 70 ரூபா. பாகு வெல்லம் ரேட் தான் இருக்கு. கிலோ 70 ரூபா. ம் சரி.
புளி காட்டுறேன். 170.
புளி 170. கொட்டை இல்லாதது.
கொட்டை இல்லாத புளி.
ஓகே. இதுக்கு வராது, இருப்பாரு.
170.
ஓகே. கிலோ 200 ரூபா புளி.
கருப்பு புளி இருக்கு. அந்த மாதிரி.
கருப்பு புளி எவ்வளோ? அது அந்த பக்கம் இருக்கு.
கருப்பு புளி கிலோ 100 ரூபாய்.
இது கிலோ 100 ரூபா. பழைய புளி வந்து 60 ரூபா. இது வந்து 90 ரூபா கிலோ. 90
இது 150.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ 150.
இது எப்படி அப்படியே இதெல்லாம் பிரிச்சுட்டே வருமா? இந்த மாதிரி காம்பு இல்லாமல்.
இது வந்து காம்பு இல்லை, அதனால வந்து இது 150 ரூபா.
ஆமாம்.
அவ்வளோ காரமும் இருக்காது, அதனால 150 ரூபா.
ஓ சரி.
இது வந்து மிளகா அரைக்கிறது வாங்கிட்டு போடுவோம், 160.
160.
அது வந்து 180. காரம் முடியாது. அதுக்கு காரம்.
180. ஆ
ம். இது வந்து திரி பூண்டு 80 ரூபா.
ஓகே.
இது வந்து 90 ரூபா பூண்டு.
பூண்டு 90 ரூபா.
90 ரூபா.
ம்.
இது வந்து மலை பூண்டு 180.
180 இதெல்லாம்.
ம்.
சரி. இதெல்லாம் ஆ சொல்லுங்கள். இன்னும் இருக்கா? இன்னொன்று இருக்கா?
இது வந்து 140.
140.
ம்.
ஓகே. இதெல்லாம் சரம் எவ்வளோ? இப்படி இப்படி வரும்.
இது சரலாம் 60 ரூபா அட்டை.
இது எத்தனை இருக்கும் இதில்?
10 பீஸ் இருக்கும்.
ஒன்று எவ்வளோ விற்பாங்க? 10 ரூபாய் விற்பாங்களா?
ம், 10 ரூபா விற்கலாம்.
60 ரூபாய் கூட 100 ரூபாய் ஆகிடும்.
ம் ம்.
ஓகே. ஓ அதில் ஆ பரவாயில்லையே.
15 பீஸு 60 ரூபா. 10 பீஸு.
அப்போ ஒன்று 60 ரூபாய்னா கூட அவங்க ஒன்று 10 ரூபாய் விற்கிறாங்க. அப்போ 150 ரூபா வந்துருக்கும். 90 ரூபாய் லாபம் ஒரு இது விற்றா.
ம் ம் ம்.
சரி சரி. இப்போது ஆ ஓகே.
அப்புறம் அந்த மாதிரி ஏலக்காய் அட்டை எல்லா அட்டையும் இருக்குது. மிளகு அட்டை, சீரக அட்டை
இந்த ஏலக்காய் அட்டைலாம் எவ்வளோ வரும்?
எல்லாமே 60 ரூபா. அட்டைனாலே 60 தான்.
ஓ, ஒவ்வொன்றில் 15 இருக்குமா?
ம்
ஓகே. ஸோ அதனுடைய ஐட்டம் தகுந்த மாதிரி கொஞ்சம் அதிகம் குறைவாக இருக்கும்.
ம்
ம் சரி. அப்புறம் தனியா சொல்லுங்க.
ம். இது தனியா 120.
120 கிலோ.
ம் ம்
இதில் 2-3 வெரைட்டி இருக்கும் போலல.
ம்.
சரி.
இது வந்து 5 கிலோ 230 ரூபா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 5 கிலோ 200.
ம். 30.
ஓகே ஓகே.
இது வந்து 5 கிலோ.
சரி.
இதெல்லாம் சும்மா சின்ன ஜார் 200 கிராமு.
200 கிராம் எவ்வளோ வரும் இது? அப்படியேண்ணா 2 கிலோ இருக்கும் போல் மொத்தம்.
ம் ம்.
அப்படியே மொத்தமாக வாங்கணுமா? ஒவ்வொன்றா கடை தருவீங்களா?
ஒன்று கொடுப்போம்.
மொத்தமாக வாங்கினா எவ்வளோ, தனியாக வாங்கினா எவ்வளோ? இது 10 பீஸு 180. ஒன்றா வாங்கினா 20 ரூபா.
ஆமாம்.
ஓகே. சேமியானா
ஆ, இது சேமியா, வீல் சேமியா 16 ரூபா.
எவ்வளோ இது? அவங்க வெளியில் எவ்வளோ விற்பாங்க? இது 27 ரூபாய் இதில் இருக்குது.
ம், 16 ரூபா.
16 ரூபாய் தருவீங்க. ஓகே. கடலைப்பருப்பு எவ்வளோ?
கடலைப்பருப்பு கிலோ 85 ரூபா.
கிலோ 85. இது உளுத்தம்பருப்பு கிலோ 120.
120. 120.
இதில் 2-3 வெரைட்டி இருக்கா?
ம்.
இது ஃபஸ்ட்டு கிரேடா?
ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் இங்கே விற்கிறது.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி 120 ரூபாய்ங்க.
120.
ஓகே. இது
இது 110.
சிறுபருப்பு 110 கிலோ. இது துவரம் பருப்பு. ஓகே. துவரம் பருப்பு எவ்வளோ?
120.
120. ஓகே. இது மைசூர் பருப்பு. இது எவ்வளோப்பா?
90 ரூபா.
கிலோ 90 ரூபா.
ம்.
வச்சக்கடலை
110.
110 கிலோ.
110.
மஞ்சள் இது எவ்வளோ? கால் கிலோ 55 ரூபா.
இது அரை கிலோ.
எவ்வளோ?
இது கசகசா.
கசகசா தானே இது?
ஆ,
எவ்வளோப்பா இது ரேட்டு? 450 ரூபா கசகசா. ம்.
இது வந்து நாட்டு சக்கரை அரை கிலோ. அரை கிலோ 30 ரூபா.
அரை கிலோ 30 ரூபா. ஸோ கிலோ வந்து 60 ரூபா வரும்.
60 ரூபா கிலோ.
ம். ஒரு கிலோ 70 ரூபா.
ம்.
ம். அரை கிலோ
37.
37 ரூபா. ரூபா ஆட்டோவில் நிறைய வெரைட்டிஸ் வரும். அதெல்லாம் இருக்கா? இது ஒன்று.
இல்லை, இது ஒன்று தான் இருக்குது.
சரி, இதெல்லாம் வந்து நான் சுண்டல் வெரைட்டிஸ்.
இது கருப்பு கடலை அரை கிலோ, கால் கிலோ.
ம். எல்லாமே அரை கிலோ பேக்கெட்டு. ஆ.
அரை கிலோ பாக்கெட்டும் இருக்குது, கால் கிலோ பாக்கெட்டும் இருக்குது, 1 கிலோ பாக்கெட்டும் இருக்குது.
ஓகே. பட்டாணி.
ம். வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, பச்சை பயிறு.
ஓகே. ம்.
இது வெள்ளை பட்டாணி, மொச்சை, கருப்பு காராமணி, வெள்ளை காராமணி, ஜவ்வரிசி.
சரி. ம். ம். வெள்ளைக்காரம ஜவ்வரிசி அதுவும் பேக்கெட்டில் வரும்.
ம்.
ஓகே.
இது வந்து ஒரு ஒரு சரமாக வாங்குவாங்க, அப்படி இல்லை பண்டலாகவும் வாங்குவாங்க.
ஒன்று அது மட்டும் எடுக்கலாம். சரம் மட்டும் ரேட் சொல்லுங்களேன். இது வந்து சரம்னா வாங்கினா எவ்வளோ?
சரம் வாங்கினா இது 115 ரூபா அந்த மாதிரி.
சாம்பார் பவுடர் ஒரு பேக்கெட் 100 கிராமா? இது 50 கிராம்.
50 கிராம் 18 ரூபா.
18 ரூபா. வெளியில் எவ்வளோ விற்பாங்க? ஒன்று 29 ரூபா போட்டிருக்கு இதில்.
ம்.
ம்.
நாங்கள் 18 ரூபாய்க்கு.
18 ரூபா கொடுப்பீங்க. இது வந்து மொத்தமாக சரமாக வாங்கினா தான் இல்லையா? தனியாக வாங்கினா கொடுப்பீங்களா?
சரமாக வாங்கினா கம்மியாகும் அந்த மாதிரி.
சரமாக வாங்கினா எவ்வளோ? இப்போ நம்ம இந்த ஒரு பேக்கெட் வாங்கினா 18 ரூபா கொடுத்துடுவீங்களா?
18 ரூபா கொடுத்துருவோம். அங்கே மாட்டியிருக்கு பாருங்க, அந்த மாதிரி பிச்சு கொடுப்போம் நாங்கள்.
ஓ, சரி சரி. இப்போ வந்து மொத்தமாக வாங்கும்போது இன்னும் குறைவாக வரும்.
ம். ம். ஆமாம், மொத்தமாக வாங்கினா குறைவாக வரும்.
சரி, ஒரு 18 16 ரூபா அரை இப்போ வந்து 16 ரூபா வருமா?
இது வந்து அரை கிலோ. இது அரை கிலோ.
ஒரு 2 ரூபா குறையுமா?
ஆ, அந்த மாதிரி குறை.
அந்த மாதிரி குறையும்.
ஆமாம். ஆ.
சரி, ஓகே. சாம்பார் பொடி அது 10 பேக்கெட் இருக்கும்.
ம்.
மொத்தமாக 155 ரூபா.
155.
ஒன்றே ஒன்று வாங்கினா நமக்கு 18 ரூபா தருவீங்க.
18 ரூபாய்க்கு வரும்.
9 ரூபா எம்ஆர்பி.
ம்.
ம்.
இது வந்து பெருங்காய டப்பா ஒன்று 5 ரூபா. இது ஒரு இதுவாக தான் போகும்.
ம்.
40 ரூபா ஒரு பண்டலாக.
ஓகே. ஸோ ஒரு இந்த ஒரு 1 ரூபா மட்டும் எத்தனை இருக்கும் அதில்?
இந்த ஒரு ரோ மட்டும் 40 ரூபா.
3 5 12 இருக்குது.
ம்.
12 40 ரூபா.
ம்.
ஒன்று வாங்கினா
5 ரூபா. ஆனால் ஒன்று நாங்கள் கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒன்று தான்.
கொடுக்க மாட்டீங்க. அது
ஏன்னா இந்த கடைக்கு விற்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து வாங்குவாங்க.
ஆ, சரி சரி.
வந்து ஒயிட் பெப்பர் அரை kilo.
Pepper powder.
அரை கிலோ ஒயிட் பெப்பர்.
ம்.
அது இருக்குல்ல பிளாக் பெப்பர்.
ஒயிட் பெப்பர் சமையல யூஸ் பண்ணுவாங்களா?
ம், ஹோட்டலுக்கு.
ஓ, எவ்வளோ இது பேக்கெட்டு?
இது வந்து 50 ரூபா.
ஓகே. என்னது? கார்ன்ஃப்ளவர். ஓகே.
அரை கிலோ பாக்கெட் 30 ரூபா.
30 ரூபாய். இதில் எம்ஆர்பி எவ்வளோ இருக்குது? 41 இருக்குது.
ம். நாங்கள் 30 ரூபாய்க்கு.
ஓகே. ம். ராகி மாவு.
ம்.
ம்.
சக்தி.
சக்தி மசாலா ராகி மாவு எவ்வளோ?
ம். இது
அரை கிலோ பேக்கெட்டு
40 ரூபா.
40 ரூபா கொடுக்குறீங்க.
ம்.
எம்ஆர்பி
47 ரூபா.
47 ரூபா.
நான் 10 இருக்கும்.
5 ரூபா சரம் வந்து 10 இருக்கும். 50 ரூபா ஆகும்.
இது எல்லாமே 40 ரூபாய்க்கு தருவோம்.
நீங்கள் வந்து 40 ரூபா தருவீங்க. சரி, அந்த மாதிரி.
10 ரூபா வந்து 75 ரூபா.
ரூபா.
75 ரூபா.
ஆ.
10 ரூபா தான் 75 ரூபா.
12 ரூபா வந்து 90 ரூபா.
ம்.
ம்.
சரி.
இந்த பருப்புலாம் எடுத்துட்டீங்களா? பருப்புலாம் வந்து 1 கிலோவா வாங்கினா ஒரு ரேட்டு, பல்காக எடுத்தால் அதுக்கான ரேட்டு தனி, கம்மி பண்ணி போடலாம்.
ஆ எடுத்துக்கோ. ம். தனி வரும். ஓகே.
இந்த கம்மி பண்ணி போடுவோன்றதை மென்ஷன் பண்ணுங்க.
சரி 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 சரி. வீட்டுக்காக 1 கிலோ வாங்கும்போது அது ஒரு ரேட்டு வரும். மொத்தமாக கடைக்கு வாங்கும்போது இன்னும் அதில் ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் இருக்கும் அதில்.
ஆமாம், முடிஞ்சால் நீங்கள்.
இதில் வந்து கறி மசாலா, சிக்கன் 65, கரம் மசாலா, ரசம் பவுடர், அப்புறம் மட்டன் மசாலா, ஃபிஷ் மசாலாவும் இருக்குது, சாம்பார் பொடி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம் ம். ஃபிஷ் மசாலா இருக்கா? ம் ம். சரி.
இது வந்து 10 ரூபா. இது எல்லாமே 75 ரூபா.
ம்.
ஃபிஷ் கறி மசாலா, dhaniya powder,
okay. Chilli powder இருக்கும்.
அப்புறம் இது வந்து மிக்ஸ் மசாலா சொல்லுவாங்க, குழம்பு மிளகாய் தூள்.
ஓகே, குழம்பு மிளகாய்.
அது இது 999 பெப்பர்.
ம்.
இது வந்து 10 ரூபா ஒரு பாக்கெட்டு பெப்பர்.
பெப்பரா? அப்படியா? பெப்பர் எப்படி 10 ரூபாய்க்கு வரும்? எத்தனை கிராம் அது?
இது பிராண்டட் இல்லை, அவ்வளோதான். அதனால் 10 ரூபா. 10 ரூபா.
50 கிராம் 10 ரூபாவா?
ம்.
பார்க்க முடியுமா அது? என்ன மசாலா?
Egg masala, அப்புறம் புளிசாத பொடி, மஞ்சள் தூள் எல்லாமே இருக்குது.
egg masala. ம். மஞ்சள் தூள் எல்லாமே இருக்குது. ஓகே.
ம். அதெல்லாம் அரை கிலோ மிளகாத்தூள் அந்த மாதிரி.
ம்.
இந்த குழம்பு மிளகாத்தூள் அரை கிலோ.
எம்ஆர்பி
எம்ஆர்பி 198 ரூபா, நாங்கள் 140 ரூபாய்க்கு தரோம்.
140 ரூபா.
ம்
இப்போ மார்க்கெட்டு வெளியிலலாம் போனால் 198 ரூபா வந்துடும் அது.
ம் ம்.
ஒரு சிலர் ஒரு 2 ரூபா குறைப்பாங்க.
இது ஹோல்சேல் கடையில், அதனால் 10 ரூபா.
ஆமாம். இந்த மாதிரி
அதெல்லாம் 5 ரூபா பண்டலு அந்த மாதிரி விற்போம்.
ம். ஓகே.
10 ரூபா அது 50 கிராமு. இது வந்து இட்லி பொடி.
ஓ.
இது 50 ரூபா, 200 கிராம்.
200 கிராம் 50 ரூபா.
50 ரூபா.
எம்ஆர்பி
எம்ஆர்பி 80 ரூபா.
80 ரூபா. ஆனால் நீங்கள் 50 ரூபா தான் தருவீங்க.
ம்.
ஸோ இட்லி தோசை பொடி. இந்த தோசை மேலே அப்படியே போடுறதுக்கு.
இட்லி பொடி.
ம். இட்லி பொடி நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்றது.
ம்.
அப்பளம் இருக்குப்பா. அப்பளம். அது அப்பளம் சொல்.
இது வந்து இதுவும் தனி மிளகாய் தூள் அரை கிலோ இது.
சில்லி போடு. ம். ஓகே.
அப்பளம்.
அது அப்பளம்.
அப்பளம் வந்து இது வந்து அரை கிலோ 75 ரூபா.
ம். அரை கிலோ 75 ரூபா.
ம்.
எத்தனை இருக்கும் அதில்?
100 பீஸ் 200 பீஸ் உள்ள போட்டு நாங்கள் அரை, இது வந்து அரை கிலோ இருக்குது.
நீங்கள் கொடுக்குறது 75 ரூபா. ம். இது எம்ஆர்பி கூட இருக்க ரேட்டு 150 ரூபா இருக்குது இதில்.
ம், 160 ரூபா இருக்குது. இங்கே இருக்கா? ஓ, இதில் 160.
150. ரெண்டு வெரைட்டி இருக்குது. அதுவும் காட்டுங்க பக்கத்தில். இது மேலே ஏதாவது
இது வந்து ட்ரிபிள் எஸ் சொல்லுவாங்க, சிவசக்தி பிராண்டு. இது பிகே பிராண்டு.
இப்போ ரெண்டு பேண்ட் இருக்குது.
ம் ம்.
150, 160. ஆனால் இதில் பாதி ரேட்டு தான். 150 இருந்தாக்கா 75 ரூபா தான். ஸோ அதே மாதிரி தான் அது கூட.
அரை கிலோ. ம், அதுவும் அது அரை கிலோ ரெண்டுமே.
சரி. ம்.
இது எவ்வளோ?
கால் கிலோ 50 ரூபா.
கால் கிலோ 50 ரூபா.
மிளகு அப்பளம்.
மிளகு அப்பளம். மக்ரோனி.
ஸ்ப்ரிங் இருக்குது.
ம்.
ஃபேவரட்.
இது எவ்வளோ குறையும் வரும்?
விஜய் டிவியில் விளம்பரப்படுத்திருந்தாங்க, இப்போ நம்ம பண்ணுறோம்.
அப்படி அப்படியா? என்ன இருக்குது? பென்.
ஃபேவரட் இது மக்ரூனி பாஸ்தா.
ஆ. ம்.
இது வந்து ஸ்ப்ரிங்கில் இருக்குது, பெண்ட் இருக்குது,
ம். இது எவ்வளோ பேக் ரேட்டு?
அப்புறம் சங்கு இருக்குது. இது வந்து 45 ரூபா அரை கிலோ.
அரை கிலோ 45 ரூபா.
45 ரூபா.
இதில் எவ்வளோ ரேட் போட்டு நீங்கள் கொடுக்குறது?
60. 45.
45. இப்போ எம்ஆர்பி 60, நீங்கள் கொடுக்குறது 45.
ம்.
ஓகே. அதே இது என்னது? கார்ன்ஃப்ளவர் சொல்லிட்டீங்களா? ஓகே.
இது சம்பா கோதுமை ரவை.
ம். 78 போட்டிருக்கு. எவ்வளோ தருவீங்க?
60.
60 ரூபா.
சம்பா கோதுமை ரவை.
சம்பா. ஓகே. சம்பா wheat ரவா.
சம்பா ரவை கிலோ.
பேம்பினோஸ் 1 கிலோ.
இந்த சேமியா செய்யறதுக்கு சேமியா பேம்பினோ அரை கிலோ. இது வந்து 75 தரும்.
இதில் 85 இருக்குது, 75 தருவீங்க. ம். அரை கிலோ 75.
75.
பேம்பினோ.
ம்.
இங்கே 75 இருக்குது, நீங்கள் 65 தருவீங்க. ஓகே. ஸோ இது 1 கிலோ, இது அரை கிலோ.
ம்.
மில்க் மெய்ட்
பார்த்து காய்
152 ரூபா போட்டிருக்கு.
ம்.
இங்கே டே ஃபுல்லாக எல்லா வீக்கும் இருக்குமா? சொல்லுங்கள்.
சண்டே வந்து காலையில் 5 மணிக்கு திறப்பாங்க.
ம்.
2 மணி வரைக்கும் கடை இருக்கும்.
மற்ற நாள்னால் 5 மணிலேருந்து
ஆஃப் டேவில் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும்.
இருக்கும்.
8:30 மணிக்கே எடுத்து நாங்கள் கடை அடைச்சிடுவோம்.
ஓப்பன். சரி சரி. 9 மணிக்கெல்லாம் நார்மலாக இந்த ஏரியாவில் எல்லாமே 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
சரி, எங்கே இருக்குப்பா? அதான் சொல்லிட்டேன்.
ரவை 42 ரூபா.
நாகா ரவை 42 ரூபா அரை கிலோ.
ம். ம்.
நாகா ரவை. இதில் 2-3 சைஸஸ் இருக்குமோ? ஆக்சுவலி இதில் வந்து இதில் 50 ரூபாய் இருக்குது, 42 ரூபா தருவீங்க.
இதில் வந்து 200 கிராம் இருக்கு. ம். இது 200 கிராம் தெரியுது.
200 கிராம் சின்ன பேக்கெட் கூட இருக்குது.
அதில் சின்ன பேக்கெட்.
ஓகே. ஹோல்சேல் ப்ரைஸு கருப்பு கவுனி அரிசி கிலோ 200 ரூபா.
இது சோம்பு கிலோ 160.
கிலோ 160. ஆ.
இது வெந்தயம் வந்து 85.
ம்.
கடுகு 100 ரூபா கிலோ.
கிலோ 100.
ம்.
ம்.
மிளகு ஒரு கிலோ வந்து 730.
700.
சீரகம் வந்து கிலோ வந்து 260.
260.
இங்கே பொருட்கள் நல்லா தரமாக சுத்தமாக இருந்தது. ஸோ ரேட் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் தருவாங்க. இன்னும் நம்ம பிஸ்னஸ்க்காக அதிகமாக வாங்கும் பொழுது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மலிவு விலையில் மொத்த விலையில் மளிகை பொருட்கள் வேணும்னா நீங்கள் இந்த கடைக்கு வாங்க. இந்த கடைக்கு வருவதற்கு நீங்கள் பாரிஸ் பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோ இல்லைன்னா நடந்து வரலாம். இல்லைன்னா பிராட்வே மண்ணடி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கிருந்தும் வாக்கபிளில் இங்கே வந்துடலாம். முடிஞ்ச வரை டூ வீலரில் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கின பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். தூரமாக இருந்தால் நீங்கள் பஸ்லேயே வந்து ஆட்டோவில் வந்துடுங்க. ஸோ நான் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வீட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி தரமான பொருட்கள் வாங்க இந்த muthu & Co வாங்க. வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன்.
ஸோ வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அருமையான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பக்கத்துலேயே ஹவுஸ் க்ளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது ஹோல்சேல் ப்ரைஸில், அதையும் நான் வாங்கியிருக்கேன். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அதிகமான ஷாப்பிங் வீடியோக்களும் டெம்பிள் வ்ளாக்ஸும் இருக்குது. ப்ளீஸ் பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.